மதம், ரிலிஜியன், மதம் என்றாலே நம்பிக்கைகளும் மூட நம்பிக்கைகளும் பொய்களும் தான். நம்பிக்கைகள், மூட நம்பிக்கைகள், பொய்கள். அதற்கு உண்மைக்கே இடமில்லை. எல்லா மதங்களும், புத்த மதத்தையும் சமண மதத்தையும் ஆசீவகத்தையும் தவிர மற்ற எல்லா மதங்களுமே குப்பைக்கு சமம். குப்பையை தோண்டினால் அது என்ன கிடைக்கும்? அசுத்தம்தான் இருக்கும், சுத்தம் இருக்காது. குப்பையை அலசினால் எல்லா குப்பையும் இருக்கும். இது என்னுடைய கருத்து. ஏனென்றால் ஒரு மதம் மூலம் ஒழுக்கம் இல்லை, அங்கே சாதி பாகுபாடு இருக்கிறது, வேற்றுமை அதிகமாக இருக்கிறது, ஒழுக்கம் இல்லை, அன்பு இல்லை. அன்பு இருக்கிறது, ஆனால் பொறாமையும் அதிகமாக இருக்கிறது. இந்த மதத்தினால் எனக்கு என்ன நன்மை என்றால் ஒன்றும் இருக்காது. தற்காலத்தில் வேண்டுமானால் அன்னதானம் வழங்குகிறார்கள். இதுவே ஒரு 200-300 வருடங்களுக்கு முன்பு என்றால் அங்கே அது கூட இல்லை. அன்புதான் அதற்கு ஆதாரமாக இருக்கிறது. அன்பு பொதுவான எல்லா மதத்திற்கும் உரியது. இதுதான் இந்த மதத்திற்கு தான் அன்பு என்று இல்லை. அன்பு, கருணை இதெல்லாம் இந்த மதத்தில் சொல்லப்பட்டாலும் நடைமுறையில் இல்லை. அதனால்தான் அதை பற்றி விமர்சிக்க வேண்டியுள்ளது. நான் எந்த மதத்தையும் கடைபிடிப்பவன் அல்ல. என்னை பொறுத்தவரையில் பௌத்தமும் சமணமும் திருக்குறளும் தான். வேறு எதையும் நான் எடுத்துக்கொள்வதில்லை. என் வாழ்க்கைக்கு இது மட்டுமே தேவையாக இருக்கிறது. ஒரு ஒழுக்கம், ஒரு அன்பு, ஒரு நேர்மை என்றால் அது இந்த இரண்டு மதத்தில்தான் இருக்கிறது. மற்ற மதங்களில் இருந்தாலும் நடைமுறையில் இல்லை. அதுபடி யாரும் நடந்து கொள்வதில்லை.
இந்து மதம் அது பெரியதாக சொன்னாலும் அதுவும் ஒரு குப்பைதான். ஏனென்றால் அங்கே பாகுபாடு உண்டு, வர்ண பேதங்கள் உண்டு, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று உண்டு, மனு தர்மம் உண்டு. இதுதான் இந்த இந்தியாவையே கட்டமைக்கப்பட்டது. அதனால்தான் எல்லோரும் உள்ளே வந்து ஆண்டார்கள். அலெக்சாண்டர் உள்ளே வந்தார். அதற்கு பிறகு இந்த இஸ்லாமியர்கள் வந்தார்கள். அவுரங்கசீப், அக்பர் போன்றவர்கள். இவர்கள் படையெடுப்புக்கு காரணம் என்ன? அவர்கள் மூடநம்பிக்கைகளினால்தான். அதற்கு எதிராகத்தான் அவர்கள் எல்லாம் உள்ளே புகுந்தார்கள். ஆனால் அதே சிந்து சமவெளி நாகரிகத்தை எடுத்துக்கொண்டால் அது வேதகாலத்திற்கு முன்பு. அப்பொழுது எந்த வெளிநாட்டவரும் இந்த இந்தியாவிற்குள் வரவில்லை. இதையெல்லாம் நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். மதங்கள் நேர்மையையும் ஒழுக்கத்தையும் சீரழித்தது என்றுதான் நான் சொல்வேன். அதனால் நான் எந்த மதத்திற்கும் சார்ந்தவன் அல்ல. எனக்கு மதம் வேண்டாம். என்னுடைய வாழ்க்கைக்கு ஒழுக்கம் இருந்தால் போதும், அன்பு இருந்தால் போதும், பணிவு இருந்தால் போதும், ஒரு மனித நேயம் இருந்தால் போதும். அது எல்லோரிடத்திலும் இருக்கிறதா என்றால் இல்லை, நிச்சயமாக இல்லை. ஒரு சிலர் இருக்கலாம், ஒரு 10 விழுக்காடு இருக்கலாம், மற்றபடி இல்லை. எனவே நண்பர்களே, இது என்னுடைய கருத்து தான். உங்களுடைய கருத்து வேறு விதமாக இருக்கலாம். இருந்தாலும் நாம் பல நாடுகளில் சென்று பல புத்தகங்கள் மூலம் அறிந்து அதனால்தான் இந்த ஒரு தீர்மானத்திற்கு வந்து அதை நான் சொல்ல வேண்டிய நிலையில் இருக்கிறேன். இதற்கு முன்பு கூட ஒரு 10,000 BCக்கு பிறகு என்ன என்ன இந்தியாவில் இல்லை உலகத்தில் நடந்தது என்று அதற்கான ஒரு விடயத்தையும் நான் பகிர்ந்துள்ளேன். அதையும் நீங்கள் காணலாம். எனவே நண்பர்களே, இந்த நாள் இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.